ஹலோ கிட்ஸ், கதை நேரம். வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம்.
கோளில் பொறியின் குணமிலவே எண்குணம் யாதெனின் யாதொன்றும் இல். கதை வெறும் சுத்தமல்ல. ஒரு நாள் ஒரு பெரிய பள்ளியில் கலைவிழா நடந்தது. மாணவர்கள் பலரும் தங்கள் கைவினைப் பொருட்களை கண்காட்சிக்குக் கொண்டு வந்தார்கள். அதில் ஒரு சிறுமி Tilaka சுருள்கள் இருந்த பழைய காகிதத்தால் ஒரு அழகான பூவண்டியை செய்திருந்தாள். அது மிக எளிமையானது. ஆனால் அத்துடன் இருந்த விளக்கம் மிக நுட்பமானது. இது பழையதை புதுப்பிக்கும் முயற்சி. அழகு மட்டுமல்ல, அர்த்தமும் இருக்க வேண்டும். பக்கத்தில் ஒரு வேறு மாணவன் Mohan ஒரு பளிச்செனும் பெரிய காப்பரால் ஆன குதிரை உருவத்தை வைத்திருந்தான். அது அனைவரையும் கவர்ந்தது. ஆனால் அது யாரிடமும் நன்றாகச் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. காரணம், அது வேறு யாரிடமோ இருந்து வாங்கியதென்று பின்னர் தெரிய வந்தது. முதல்வர் மாணவர்களுடன் சுற்றி வந்தபோது பெரிய குதிரையை விட சிறிய மற்றும் அழகான பூவண்டி பார்த்து ரசித்து அவர் கூறினார். அழகுக்கும் மீது உள்ள அர்த்தம் மட்டும் முக்கியமல்ல, உண்மையான முயற்சிதான் முக்கியம். பாடம்: அளவுக்கோ மற்றும் அழகுக்கோ அல்ல, பண்புக்கே மதிப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.